அதாவது எந்தெந்த இடம் என்றால் எங்கெங்க இன அழிப்பு நடந்ததோ.
இந்த கஞ்சியை கொடுக்க இந்த முறை எங்களுக்கு கஞ்சி காய்ச்சது கிடந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா கடவுளை
கடந்து போன நாட்களுமாய் பலவாறு உன் கனவை.
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் என்ன
முள்ளிவாய்க்கால் கஞ்சி நினைவூட்டப்பட வேண்டும். எங்களுடைய தாகம் தணியும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரப்பட வேண்டும். எங்களுடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இனப்படுகொலையின்
வரிசையில நிப்பாட்டி வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி அந்த நேரம் கூட எந்த நேரத்திலையும் உயிர்கள் போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருந்தது.
தெய்வங்கள் எல்லாம் சாப்பிடுங்கோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஸ். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் ஜெட்டி அடியில் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டு வரணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பருத்தித்துறை ஜெட்டி அடியில் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்படுது. முள்ளிவாய்க்கால் கஞ்சின்றது எல்லா சகல பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். மே பதினெட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழின அழிப்பு நாள். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நினைவு தினத்தை வந்து இன்றைய தினம் பருத்தித்துறையில் வந்து அனுஷ்டிக்கணும். ஸோ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். என்ன மாதிரி என்ன சொல்லிட்டு வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
இப்படி வரதான்
பாருங்கள், உயிர் காத்த கஞ்சி முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு.
தெய்வங்கள் எல்லாம் சாப்பிடுங்கோ.
மே பதினெட்டு நாளில் வந்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னம் முள்ளிவாய்க்காலில் ஏற்பட்ட ஒட்டுமொத்த வன்னியிலும் ஏற்பட்ட பேரவலத்தின் நினைவாக நாங்கள் வருடா வருடமாக இந்த கஞ்சி கொடுக்கும் நிகழ்வை வடக்கு கிழக்கு பூராகவும் தமிழர்கள் வாழுகின்ற அனைத்து பகுதிகளும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த நிகழ்வை செய்து வந்து இறுதியாக மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் இந்த நிகழ்வு அஞ்சலி இறுதி நிகழ்வாக நடத்தப்படும். இது வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி முதல்ல கொடுக்கறதுக்கு வந்த சூழ்நிலை வந்து கடைசி நேரத்தில் யுத்தத்தில் ஏற்பட்ட பொருளாதார உணவு நெருக்கடி ஏற்பட்டு மக்கள் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து உயிர் அச்சுறுத்தலும் உயிர் போய்கொண்டிருந்த சூழ்நிலையில சமைக்கவும் முடியாமல் ஒரு இடத்துல இருக்க முடியாமல் ஓடி திரிஞ்ச நேரம் பொது அமைப்புகள் சேர்ந்து உணவு என்ற அடிப்படையில் உயிர் வாழ்றதுக்கான கஞ்சியாக அரிசியும் உப்பும் பச்சை தண்ணியிலையும் இதை காய்ச்சி அதால் மட்டும்தான் இதை கலந்து இதை கொடுத்துருந்ததே தவிர இதுக்கு பால் விடுறதுக்கோ இல்லை இதை இருத்தி கொடுக்கறதுக்கு கூட சந்தர்ப்பம் கிடைக்கல.
அட எங்கடா செய்யறீங்க, என்ன செய்யறீங்க? நடந்தா வாரங்க அங்க இருந்து, நடந்தா வாரங்க அங்க இருந்து.
எல்லாரும் வரிசையில நிப்பாட்டி வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி அந்த நேரம் கூட எந்த நேரத்திலையும் உயிர்கள் போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருந்தது.
மோட்டர் அடிக்கிறாங்க, அவன் கொடி எதிராண்டி உடனே சொல்லுதாடா. அது இதே மாதிரி வரவங்க தெரியாது.
தமிழின படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு ஆண்டின் மூன்றாவது தினத்தை இன்றைய தினம் பருத்தித்துறை நகரிலே அனுஷ்டித்து அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே இந்த இனப்படுகொலையிலே கொல்லப்பட்ட எமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் எங்களுடைய இறுதிக்கட்டத்திலே எங்களுடைய உயிர்களை காப்பாற்றிய இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியையும் ஏனைய உறவுகளோடு நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். இதை போல அனைத்து பிரதேசங்களிலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நினைவூட்டப்பட வேண்டும். எங்களுடைய தாகம் தணியும் வரை எங்களுடைய போராட்டங்கள் தொடரப்பட வேண்டும். எங்களுடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இனப்படுகொலையை நாங்கள் மறந்து கொள்ள முடியாது. ஆகவே இதனை அனைத்து உறவுகளும் துக்க தினமாக அனுஷ்டித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் சொன்னேன் நான் சொன்னேன் தம்பி என்று சொன்னேன்.
ஐயா
சரியா? இது அரசியல், அரசியல்காரர் தான் செய்யுது, அரசியல் கட்சிகள் தான் செய்யுது, மக்கள் நினைவு சரி.
திறந்து விடு, திறந்து விடு.
என்ன
அடுத்தது
ஒரு அரைவட்டமாக நீங்கண்டா எல்லாருமா.
நீங்களும் வாங்க இஞ்சால நீங்க இதெல்லாம் அவர் மீடியாக்காரர் நிற்கிறார் நிற்கிறது
அவன் ஒரு ஆள் தம்பியாங்களா நெருப்பட.
அமரன் இந்த ஃபோனையும் கொடுத்து விடுறது.
இல்ல ஒன்றுல எடுத்துட்டு வேண்டும்.
மீடியா வந்து
ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறது
போட்டோ எடுக்கு. அவன் பின்னாடி எடுக்கு. இல்லை போட்டோ
டேய் நீ எடுந்த நீ எடு நீ எடு எடு.
நிற்க பயமில்ல, பயமில்ல அவங்ககிட்ட நிற்க இல்லை, நான் போட்டு நிப்பாட்டு. இல்லை
இதுல அடிக்கல அந்த போட்டோ.
இல்லை இல்லை விடா விடா
அது காணும்.
விடா விடா பயமில்ல. நாங்கள் இதான் இந்த
இவ்விடத்துல குத்தலாம்.
விழா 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 வேண்டாம் வேண்டாம், மூன்று குச்சி இப்படி சப்போர்ட் பண்ணி விடலாம்.
அது அது ஒன்றும் தேவையில்லை.
பாருங்க பாருங்க, இப்போ கற்பூரம் கொடுத்தாங்க. அரைவட்டமா விரட்டு
கற்பனை இப்போ கற்பனை அவரோட தான் கொடுத்துருக்கேன். நான் இப்போ இதை நான் செட் பண்ணி வச்சுட்டு
ஓ அரைவட்டம் குச்சி குத்தி சப்போர்ட் பண்ணி விடும் சின்ன தேவையில்லை.
இல்லை விடா ஒரு சுட்டி அப்படி போய் கவனிக்க.
ஓ கொளுத்தி முடிகிற மௌனம் சொல்லி சொல்லுங்க.
டேய் வாங்கடா, டேய் ஒன்றும் போறா டேய்.
கொஞ்சம்.
இதை தானே தெரியும்.
ம்.
யாரு கொஞ்ச நிமிடம் மௌனம் சொல்லி.
அந்த கட்டில
முன்னுக்கு போட்டு
அமலன் இந்த போட்டோல இந்த போன்ல போட்டோ எடுத்தவன எடுத்தவன இல்ல அவன் என்ன போன அவன்
அடுத்து
வா வா
போய் அவனோட வீடியோ பண்ணிட்டு போகணும்.
தம்பி தம்பி தம்பி
நான் கீழே வச்சிருக்கலாம்.
போட்டு கும்பிடு பாட்டா காட்டு.
இல்ல பையன் அதே
அதில் ஏறினா
வாங்கி
இந்த நாடு எளிய நாட்டுல இப்ப பிரச்சனை இல்லை தெரியாங்க. நேற்று நாலு பேர் அரெஸ்ட் பண்ணோம்.
எனக்கு ஏதாவது தரவே இல்லை பேங்க சார். வாங்கய்யா குடிப்போம்.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பாருங்க. இதில் என்ன விஷயம்னு சொன்னால் உப்பும் அரிசியும் போட்டு தான் இது நம்மளை வந்து செய்கிறவைகள். வேறு ஒன்றும் போகிற உப்பும் அரிசியும் தண்ணியும் இந்த மூணு தான், வேறு ஒன்றும் இல்லை. சில நேரம் வந்து அந்த டைமில் உப்பு போடாமல் எல்லாம் செய்வினாமாம்.
நீ ஆச்சு ஆச்சு ஆட்டோ கொண்டு அடக்கணும். கப்பு தான் எடுக்கணும். நான் தூக்கண்டா தான் நேரா என்னடா செய்யறேன்? ஐயோ கப்ப தான்.
வாங்க.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து நாங்கள் இப்போ டவுனை நோக்கி எடுத்து போய் கொண்டிருக்கிறோம். டவுனில் வச்சுட்டு வழங்குறதுக்கு முடிவு எடுத்திருக்கிறோம். ஸோ வாங்க அப்படியே நேரில் வந்து அங்கே பார்ப்போம்.
கப்பு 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 கப்பு
நீங்கள் வாங்கி இதே அந்த அவன் ஆட்டோக்குள்ள வச்சு குடிக்கணும். இதை பிடிக்கும்.
மூடாம கொண்டு வந்துருக்காங்க. நான் முடியும்.
இல்லை இல்லை மூடி தேவையில்லை.
அம்மா குடிங்க கஞ்சி. வாங்க இங்க வாங்கம்மா. வாங்க வாங்க.
கடந்து போன நாட்களுமாய் நல்லதோர் எம் கனவை இருட்டடிப்பு செய்தது யார்? சின்னஞ்சிறு மழலைகளாய்.
கப்படி கப்படி கப்படி. இங்க வாங்க கப்ப ரெண்டு பேர் இங்க வாங்க.
குடி தூக்கி விடாம குளத்துக்குள்ள போட்டு அழிச்சு எங்கட யுத்தம். அது வந்து சிவந்த மண்ணெண்ண தான் அடிக்கடி சொல்லுது. அந்த முள்ளி முற்றவ அந்த முள்ளிவாய் இடம் வந்து சிவந்த மண்ணு தான் சொல்ல சிவந்துதான் இருக்கு அந்த மண். நினைச்சு பாருங்க, படம் சிவந்த மண் எப்படி ஓடிச்சு, அதான் நம்ம நாட்டுல ஓடி இருக்கு. இதான் நாங்க பதினெட்டு மட்டும் தொடர்ச்சியாக இந்த கஞ்சியை கொடுக்க இந்த முறை எங்களை கஞ்சி காய்ச்சது கிடந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா கடவுளை நம்புறோம் நாங்க. கடவுளே எங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை காட்டண்டு இன்றைக்கு என்னுடைய சந்தோஷமா என்னுடைய பெத்த மான் போல ஒரு மான பறி கொடுத்து திலீபனோட இதுல வந்து என்ன பேட்டி கொடுத்து கொடுத்தது கொடுத்ததுக்கு நன்றி.
தம்பியா வாங்கடா டேய்.
உலகமே பார்க்க முடியாது. இன்றைக்கு நாடு எப்படி பத்தி எரியுது பாருங்க.
வாங்க வாங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க.
நாடு பத்தி எரியுது. ஒரு கிழமைக்கு தான் நாங்க ஆசை இருக்காம அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது எனக்கோ தெரியாது. இந்த இந்த கஞ்சி குடிக்கிற சந்தர்ப்பமா கிடைக்குது என்னன்னு தெரியல. இந்த கஞ்சி குடுக்கறதுக்கு எங்கட உயிர்கள் இந்த மண்ணிலே மரணித்த ஒவ்வொரு உயிர்களும் எவ்வளவு பெருமதி என்பதை இந்த உலகமே இந்த கடவுளே காட்டிட்டார், இந்த முருகனே காட்டிட்டார், இந்த வியாகுல இந்த மாதாவே காட்டிட்டார்.
கடைசியாக நாங்கள் எங்களுடைய முள்ளிவாய்க்காலில் சாப்பிடவும் உணவின்றி தண்ணி குடிப்பதற்கும் இல்லாமல் நாங்கள் தவித்த போது எங்களுக்கு இந்த கஞ்சியைத்தான் காய்ச்சி எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் இந்த அந்த கஞ்சியை நாங்கள் உணர்வுபூர்வமாக இந்த கஞ்சியை காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த கஞ்சியை நாங்கள் போன வருடங்கள் எல்லாம் எங்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்க முடியாத கட்டத்தில் எங்களுடைய உறவுகளுக்கு நாங்கள் அரிசியையும் உப்பையும் கொடுத்து கஞ்சி காய்ச்சி குடித்தார்கள். இன்று நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு இந்த கஞ்சியை காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
பதினெட்டாம் தேதி வரையும் நாங்கள் ஒவ்வொரு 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 இடமாக நாங்கள் இந்த கஞ்சியை இடத்துல தான் நாங்கள் போய் இந்த கஞ்சியை
வழி இல்லாம இந்த கஞ்சியை கூடி குடிக்க விடாம கொத்து கொத்துவா போட்டு அழிச்சு எங்கட ரத்தம் அது வந்து சிவந்த மண்ணெண்ண நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த முள்ளி முற்றவன் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த இடம் வந்து சிவந்த மண்ணு சொல்ல சிவந்துதான் இருக்கு அந்த மண். நினைச்சு பாருங்க, படம் சிவந்த மண் அப்படி ஓடிச்சு.
அரிசியையும் உப்பையும் கொடுத்து கஞ்சி காய்ச்சி குடித்தார்கள். இன்று நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு இந்த கஞ்சியை காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
பதினெட்டாம் தேதி வரையும் நாங்கள் ஒவ்வொரு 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 இடமாக நாங்கள் இந்த கஞ்சியை காய்ச்சி பகிர்ந்து கொடுக்க போகின்றோம். அதாவது எந்தெந்த இடம் என்றால் எங்கெங்க இன அழிப்பு நடந்ததோ அந்தந்த இடத்துல தான் நாங்கள் போய் இந்த கஞ்சியை காய்ச்சி கொடுக்க போகின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த கஞ்சியிலே ஞாபகம் வரட்டும். எல்லாம் எல்லாம் கிடந்து கத்தி தவிக்கின்றார்கள். இதெல்லாம் நல்லதில்லை, இதெல்லாம் நல்லதுக்கில்லை, இதெல்லாம் அரசன் அந்திருப்பான், தெய்வம் நின்றிருக்கும். ஆனால் நீங்கள் நீங்கள் இதை உத்தரிக்க
சாதாரண கஞ்சியை அனைவரும் வந்தது. இலங்கையில் மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக நடந்த போராட்டம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி முடிவுக்கு வந்தது. உள்நாட்டுப் போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் நாளாக மே பதினெட்டு அனுசரிக்கப்படுகிறது. இறுதிக்கட்ட யுத்தம் உக்கிரமடைந்த அந்த சமயத்தில் முள்ளிவாய்க்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்த மக்கள் பல வார காலமாக உணவு அரிசி அந்த தண்ணீரில் இடப்படுகிறது. பின்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க விடப்படுகிறது. கொதித்து பதமானதும் தயாராகும் கஞ்சியே முள்ளிவாய்க்கால் கஞ்சி என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கஞ்சியானது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இறுதிக்கட்டத்தை எட்டிய தருணத்தில் மிகவும் சுவையாக இருந்ததென கூறுகிறார் தற்போது கஞ்சி செய்து வழங்கும் mullaithevu புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிள்ளை மேரி ரஜிந்தா.
லட்சக்கணக்கான மக்களின் உயிர் காத்த ஒரு கஞ்சி இது. இந்த கஞ்சி வந்து எங்களுக்கு தண்ணியும் உப்பும் அரிசியும் அந்த நேரம் அந்த அதான் கிடைக்கப்பட்டது எங்களுக்கு அந்த உணவு, அந்த கஞ்சி காய்ச்சி குடிப்பதற்கு. அதுக்காக இந்த கஞ்சியை நாங்கள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வருட வருடமும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக எங்களுக்கு இது.
மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இறுதிக்கட்ட யுத்தத்தில் ஒட்டிய வயிர்களுடன் தப்பி பிழைத்த மக்களுக்கு உயிர் வாழ்ந்திடலாம் எனும் நம்பிக்கை தந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை இலங்கை தமிழர்கள் இன்றளவும் மறக்கவில்லை.
நீங்கள் நீங்களா ஒப்புக்கிறாங்க. நீ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கண்டாலும் வந்து நாங்கள் எழுநூற்றி ஐம்பது ரூபா.